இதுதான் நம்ம ஷார்ட் ஃபிலிம் குரூப். இந்த கதையை வந்து நாங்கள் ஏப்ரல் அஞ்சு ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து என்ன டேட்டு?
இருபத்தி ஏழு.
ஏப்ரல் இருபத்தி ஏழு வந்து ஃபினிஷ் ஆகுது.
இருபத்தி ஏழு.
இன்னும் இதில் டப்பிங்கு, பேக்ரவுண்டு, பிஜிஎம் அதெல்லாம் இன்னும் ஃபினிஷ் பண்ணல.
என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியல.
அதெல்லாம் வேறு இன்னும் முடியணும். இது முடிச்சு அப்போ கதைன்னு தெரியல. நாங்கள் வந்து நிறையா லாஜிக் இல்லாமல் சீனுங்க இருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வர கதையில் நாங்கள் அதெல்லாம் திருத்தி கரெக்டாக பண்ணுறோம்.
டெவலப்மெண்ட் பண்றோம்.
வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க தொடர்ந்து இதே மாதிரி.
இருமா லாஸ்ட்டில் இதெல்லாம். ம் இப்போ வந்து நாங்கள் நிறையா இந்த ஷூட்டு நிறைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் பண்ணியிருப்போம். ஏன்னா எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுவாங்க. தம்பி வந்து படிக்கிறாப்புல, அவர் கால் ஷீட்டெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நைட்டில் தான் இருக்கும். பகலில் வந்து ஒரே ஷூட்டு மட்டும் தான் இருக்கும். அதே சண்டேல தான் எடுத்தோம். நிறைய சண்டே சில நாள் நைட்டு பத்து பதினொரு மணி பன்னெண்டெல்லாம் ஆகிக்குது. இப்போது நல்ல வேளை பத்து மணிக்கு எல்லாம் முடிஞ்சிச்சு. ஏன்னா ஏழு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அவ்வளோதான். இந்த ஷார்ட் ஃபிலிம் எப்போ வரும் நாங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறோம், ட்ரைலர் எல்லாம் போடுறோம், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வர ஷார்ட் ஃபிலிம் வந்து நல்லா குவாலிட்டியாக எல்லாம் லாஜிக்கோடு வரும். ஓகேவா?
சப்போர்ட் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
இன்னும்.
பாய்.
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 நம்ம.